K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம் வணக்கம்ங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி நல்லா செவலை கன்று ரெண்டு மூணு கன்றுங்க, காரி கன்று காளை கன்று, சந்தனப்பிள்ளை காளை கன்றுங்க, அழகான மயில கெடாரி கன்று, செவலை கெடாரி கன்று அப்படிங்கிற ஒரு ஆறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ச்சு கம்மியாக மதிச்சிக்கங்க. ஃபோட்டோவில் வீடியோக்கள் நம்ம பதிவு இல்லை, எந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நூல் பெருசும் சிறுசு சிறுசுமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதலாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. ஒரு பதினோரு பன்னெண்டு மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழு சுத்தமான கன்று, நல்ல செவலை கன்றுங்க, நல்ல ஒற்றை நடியில் நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க, பின்மாடு ஏற்றம் தாடகுடி இல்லாமல் வால் சன்னத்தில் நல்லா நேர் கொம்பில் கொம்பு தலையிலும் முகத்துலேயும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸான முகங்க. கால் கருப்போட வால் நல்லா சன்ன வால் இல்லைங்க, நெட்டு நீளத்தில் நல்லா பெருவட்டு கண்ணாக வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. வயது ஒரு பதினோரு டு பன்னெண்டு மாதம் இருக்குங்க. சுழு சுத்தம் தெளிவாக இருக்கும். துப்புள் கூட இறக்கம் இல்லை, தாடை ரொம்ப அருந்தாடையில் இருக்குங்க. கண் நல்லா கண்ணாமூடி தெளிவான போகிறப்போட கைகால் ஊக்கத்தோட குழாம்புல்னாலும் நல்ல தெளிவான அமைப்போடு இருக்கக்கூடிய கன்றுங்க. படபடப்பு சுறுசுறுப்பில் நல்லா தெளிவான கன்று. மற்றபடிங்க குறைப்பொழுது கிடையாதுங்க, கழிப்புச்சொல்லி கிடையாது, நடுமுதுகு நெரிசல் கிடையாது. நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று, காளை கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்றுங்க. இதோட வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவு போட்டவுடன் நீங்கள் நேரில் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் பக்கத்தில் இருந்தால் ஒரு பாஞ்சு நிமிடம் ஆறு மணி நேரத்தில் வந்துடுறாங்க. ரொம்ப நேரமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிற நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பாதுகாப்பான வாகனம் வசூல் பண்ணி கொடுத்துடலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு நெட்டு நீளம் காங்கேயம் கண்ணில் ஒரு பதினொன்று பன்னெண்டு மாதமான கன்று இன்னொரு நாலு மாதத்தில் வண்டி பழக்கிடலாமுங்க. கொண்ட உடனேயும் காய் அடித்து காது பார்த்தீங்கன்னா கன்று தெளிவாயிரும். நல்லா ஃபோர்ஸு பட படப்பில் நல்லா இருக்குமுங்க. நல்லா நிமிர்ந்த மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. விதர்கள் இரண்டு தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி கேட்குறாங்க, இல்லை ஒரு அஞ்சு ரூபா ஆறாயிரத்துக்கு குறைச்சி கேட்குறாங்க. அப்படி பண்ண முடியாது. விற்பனை பதிவில் போடுறோம் அப்படின்னா டெய்லியும் போட்டுட்ருக்குறோம். அதுக்கு என்ன மார்க்கெட் இருக்கும், எவ்வளோ விலை போட்டால் எந்த எந்த மாதிரி ஃபோன் வரும், எவ்வளோ விலை போட்டால் விற்கும், என்ன மாதிரி விலை போட்டால் விற்காது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் போட்டுட்ருக்குறோங்க. டெய்லியும் ஒரு மூணு நாலு அஞ்சு கன்றுகள் மாடுகள் விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்கிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போடுற விலையில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறதுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. நீங்கள் திருப்பூர் மாவட்டம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, உடுமலை, பழனி, திண்டுக்கல் எல்லா ஊர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாதி வாடகை தான் வாங்கி தரோங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. அழகான கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல திமிழ் ஏற்றம், தோல் நைஸு, நல்ல நந்து சிலையாட்டம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அழகான கன்று, ஒரு அளவு தரத்தில் ஒரு எட்டு மாதமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்று. பின்மாடு ஏற்றம், வால் சன்னம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி குறைபொழுது கழிப்பு சொல்லி இருக்காதுங்க. காம்புனாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு முகத்தில் உடம்புலையும் நல்லா திமிழ் கட்டிலையும் முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியான காங்கேயம் கண்ணுக்கு எந்த மாதிரி முகம் முழுகுமோ அந்த மாதிரி தெளிவான முக முகத்தோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நீவருக்கு நிற்கிது, எந்த மாதிரி நல்ல குணவனமாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது எட்டு மாதம்ங்க, சுழி சுத்தம்ங்க. மற்றபடி அழகு லட்சணத்தில் பெரு நம்ம வர்ணித்து சொல்கிற அளவுக்கு வந்து எல்லாமே அழகாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் பிடிச்சவங்களுக்கு தெரியும் கண்ணு எந்த மாதிரி அழகுன்னு. நம்ம பெருசாக சொல்ல வேண்டியது இல்லைங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எட்டு மாதம் வயது, நந்து சிலையாட்டு இருக்கும். நல்லா நைஸ் குவாலிட்டியில் நல்லா வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, கிடாரி கன்று. வயது எட்டு மாதம், குறைபொழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. முகம் நல்லா சின்ன முகத்தில் பயிர் கொம்பா பழைய வரைக்கும் டைப்பில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த எட்டு மாதமான காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எதுவாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் சுத்தம் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். இந்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. ஜாயிண்ட் வாடகையில் என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி கன்று நல்ல முறையில் காங்கேயம் மாடுகள் வச்சு ஆர்வமாக வளர்த்துறவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாடுகள் உருவாகுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குறைபழுது கழிப்பு சொல்லியோ இல்லை மற்றபடி அழகு லட்சணத்திலேயோ குறை சொல்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு தவறும் கிடையாது. நல்லா சுழி சுத்தம் தெளிவாக எல்லா அழகும் லட்சணமும் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்ல டார்க் ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. திமிழ் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குங்க. புறமாடி ஏற்றம் நல்லா வால் சன்னத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா லட்சுமி சுழியோடு கேட்குறவங்களுக்கு நல்லா தெளிவான சுழி இருக்கக்கூடிய மாடு. ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. வயது பத்து மாதம் ஆகுதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மற்றபடி குணவனத்தில் இந்த மாதிரி எங்கே வேணாலும் தொட்டு நேவருக்கு உண்டான குணவனத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. கழிப்பு சுழி கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது. லட்சுமி சுழியோடு வேணுங்கிறவங்களுக்கு லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. லட்சுமி சுழி இருந்தால் அதிக விலை வருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பெரும்பாலான மாடுகளுக்கு இருக்கும். அது இருக்கிறத நம்ம சொல்லி சொல்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். மற்றபடி கலப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் நல்ல குணமனத்தோட நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, தெளிவான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, ரத்தச்சேவலையில் வரக்கூடிய கன்று, கிடாரி கன்று, பற்கள் எட்டு பற்கள், மா மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி கன்றுகளை நீங்கள் கொண்டு போய் இலக்கி விடாமல் நல்ல முறையாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா தெளிவான மாடாக வந்து சேருங்க. காங்கேயம் மாட்டில் நல்லா பெருவெட்டு மாட்டில் நல்ல தோல் நைஸோட ஒரு செவலை கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். மற்றபடி எல்லா விவரங்களும் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுலேயும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நாம் நாலாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல ஃபோர்ஸு, நல்ல படபடப்புங்க, நல்ல சுறுசுறுப்பு, கை கால் ஊக்கம் இருக்குது, தாடைக்குடி தொங்கல் இல்லை, களைப்புச்சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல டெம்பரான கன்று. முடுக்கணும்னா வாழை தூக்கி நல்லா நெஞ்சு மேலே போட்டு ஓடக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸு படபடப்பு கூடிய கன்றுங்க. நல்ல ஒரு ஏழு மாதமான சுழி, எட்டு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று.
காராங்காலை கன்றுங்க, காரி கன்று, காங்கேயம் கன்று. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு ஏழு டு எட்டு மாதம். நல்ல வாய் கடிச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. வெதிர்கள் இரண்டு தெளிவாக இருக்குங்க. ஒரு காரி கன்று காங்கேயம் கண்ணில் காலை கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க சுறுசுறுப்பு நெட்டு நேரத்தில் தெளிவான கண்ணாக பயிர் கொம்பில் கட்ட கொம்பு இல்லாமல் பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்று. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்துங்க கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பல இடத்துல அப்படியே தான் இருக்குது. டெய்லி மாடுகள் கன்றுகள் பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வரும்போது நீங்கள் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. அங்கேயும் மாடுகள் கன்றுகள் அதிக அளவில் வச்சுருப்போம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்க தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு ஏழு டு எட்டு மாதம், சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல படபடப்பாகவும் இருக்குங்க, சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அவுத்து கையில் பிடிச்சோம்னா நல்ல குணரம் போடக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அஞ்சாவதாக பார்த்துட்டு இருக்கிற கண்ணுங்க சுழி சுத்தம், தாடக்குடி இல்லை, நல்ல கைகால் ஊக்கம் இருக்கும், நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. நல்ல புறமாடு ஏற்றம், சன்ன வாலில் நல்ல உருட்டு வால், நல்ல வால் அடக்கமாக, குறைப்பழுது கிடையாதுங்க. நடுமுதுகு நெரிசல் சிறுங்கடவுல வந்து சேரக்கூடிய கன்று. இன்னும் பூச்சி மாத்திரை போட்டு வயிறு இன்னும் தொங்கல் எல்லாம் கம்மியாகி வரையில் இன்னும் கன்று பார்க்குறதுக்கு நல்லா டாப் குவாலிட்டியாக வந்து சேருங்க. நல்ல சந்தன பிள்ளைங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பின்மாட்டில் பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பான பேக் போர்ஷன் இருக்குங்க. இறங்கு தட்டு கிடையாது, நல்லா ஏறு தட்டுங்க. வால் சொன்னால் நல்ல உருட்டு வாலில் வரக்கூடிய கன்று. சந்தன பிள்ளை, தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா லேசாக கிளு கிள்ளுனோம்னா ரத்தம் வந்துடும். அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸில் அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் கால் கருப்போட சந்தன பிள்ளை கன்று, காலை கன்று.
மற்றபடி கழிப்புச் சூழல் குறைப்பழுது அப்படிங்கிறது எப்பவும் போல் இல்லைங்க. கண்ணாமூலி தெளிவாக இருக்குது, கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குது, குழாம் அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். மிரட்டாமல் அப்படியே வச்சுருக்க வரைக்கும் கண்ணு நல்லா பாங்காக இருக்கும். மிரட்டிட்டோமா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இழுத்து பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நல்லா சுறுசுறு படபடப்பு, நல்லா தெளிவான படபடப்பு இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு எந்த கழிப்புகளும் கிடையாதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கிட்டு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே நம்ம கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு தெளிவுபடுத்தி கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணுகளையும் பாருங்கள். எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஆறாவது விற்பனை பதிவில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, நல்ல பூச்சிக்காலைக்கு தரமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. தாடை இல்லை, தொப்புள் கொடி இல்லை, நல்ல வால் சொன்னோம், கைகள் ஊக்கம், நெட்டு நீளம், உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிக்ஸ் பேக்கான உடம்புல நல்லா டெம்பராங்க, படபடப்பு ஃபோர்ஸில் நல்லா பற்கள் எட்டு பற்களோட சுழி சுத்தத்தில் நீட்டு நீளத்தில் நல்லா பின்மாட்டில் பேக் போர்ஸ் நல்ல பேக் போர்ஸனோடைங்க. கொம்பு தலையில் ஒன்றாம் நம்பர் குவாலிட்டியான கொம்பு தலையிலைங்க. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்துறதுக்கும் தாராளமாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலக்கன்று, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் ஃபோர்ஸு படபடப்பில் நல்லா தெளிவான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த மாட்டோட கன்று தானுங்க. நேற்று நம்ம போய் கொண்டு வந்திருக்கிறோம். நேற்று அதிக அளவில் வந்து மத்தியானம் ஃபோன் கால்ஸில் வீடியோ போட முடியல அப்படிங்கிறக்காக கேட்டு போடலிங்கிறக்காக கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு விற்பனை பதிவு வந்திருக்குது. அதுவாக ஒரு ஏழு எட்டு கன்றுகளும் கைவசம் இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல பெருவெட்டு கண்ணாக வரும். பிடிச்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. முகத்தில் நல்ல ஃபோர்ஸ் தெரியுதுங்க, சுறுசுறுப்பு தெரியுது. எங்கேயும் நல்லா நேராக போய் பார்க்கக்கூடிய கன்று. படபடப்பாக இருந்தாலும் நல்லா நெஞ்சு தைரியமான மாடுன்னு சொல்லலாம். பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியான பின்மாடு. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு வந்துடுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நேரில் வந்துட்டிங்கன்னா அங்கிருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் தாராளமாக பண்ணி கொடுத்துறோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல செலக்டடான பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.